அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு சீனா பல உதவிகளை செய்து வந்துட்டு இருக்க நிலையில் பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகத்தில் கடற்படை தளம் அமைக்க விருப்பம் தெரிவித்திருக்கக்கூடிய சீனாவுக்கு பாகிஸ்தான் போட்ட ஒரு CONDITION பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. இது குறித்த முழுமையான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாகிஸ்தானுக்கு சீனா பல உதவிகளை செய்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் பாகிஸ்தானினுடைய குவாதர் துறைமுகத்துல கடற்படை தளம் அமைக்க விருப்பம் தெரிவித்த சீனாவுக்கு பாகிஸ்தான் போட்ட ஒரு CONDITION பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதோடு இந்த கண்டிஷனால பாகிஸ்தான் மீது கடும் கோபமடைந்த சீனா அலறி இருக்கக்கூடிய நிலையில இரு நாடுகள் தொடர்பான இந்த விவகாரத்தை உலக நாடுகள் உற்று கவனிக்க தொடங்கியிருக்காங்க. நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் சீனாவுடன் நட்பு பாராட்டி வந்துட்டுருக்கு. இதற்கு முன்பு அமெரிக்காவுடன் ஓரளவு நல்ல உறவை பாகிஸ்தான் வைத்திருந்தாங்க. ஆனா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவின் உறவுல விரிசல் விழ தொடங்கியிருக்கு. இதையடுத்து சீனாவுடன் பாகிஸ்தான் நட்பாகவே இருக்காங்க. தற்போது பாகிஸ்தான் பொருளாதார நெருக்கடியிலையும் இருக்கு. இருப்பினும் சீனா தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பாதுகாப்பு துறையில இருக்கக்கூடிய முப்படைகளையும் பாகிஸ்தான் பலப்படுத்துவதற்கு சீனா பக்கபலமாக இருந்து வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பலூசிஸ்தான் மாகாணத்துல அரபிக்கடல்ல இருக்கக்கூடிய குவாதர் துறைமுகம் அமைந்திருக்கு. இங்கு துறைமுகம் அமைக்க பாகிஸ்தான் நீண்ட காலமாக நினைத்திருக்காங்க. ஆனா பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களால அது சாத்தியமாகல. இதையடுத்து ஒரு வழியாக அங்கு துறைமுகம் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு உருவாக்கப்பட்டது. தற்போது துறைமுகத்தை மேம்படுத்த சீனா உதவியும் வந்துட்டு இருக்காங்க. அதோடு துறைமுகத்தின் நிர்வாக கட்டுப்பாடு பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய நிலையில ஆபரேஷன் தொடர்பான கட்டுப்பாடு சீனாவிடம் இருக்கிறது. மேலும் இந்த துறைமுகத்தை மையப்படுத்தி சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் என்பது அமைக்கப்பட்டிருக்கு. இதற்காக சீனா அறுபது பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடும் செய்திருக்காங்க. தற்போது இந்த துறைமுகத்துல கடற்படை தளத்தை அமைக்க சீனா விரும்புறாங்க. இதற்கு முதல்ல அனுமதி வழங்குவதாக பாகிஸ்தான் தெரிவித்திருக்கு.
ஆனா தற்போது குவாதர் துறைமுகத்துல கடற்படை தளம் அமைக்க பாகிஸ்தான் CONDITION போடுறாங்க. CONDITION அப்படின்னா அது சாதாரணமானது கிடையாது. சீனாவை சிக்கல்ல மாட்டிவிடும் மாதிரியான கண்டிஷனாகவே இருக்கு. அதாவது குவாதர் துறைமுகத்துல கடற்படை தளம் அமைக்க வேண்டும் அப்படின்னா சீனா தங்களுடைய நாட்டுக்கு அணு ஆயுத உதவிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. அதாவது சமீபத்துல பாகிஸ்தான் மற்றும் சீனா அரசின் சீனியர் அதிகாரிகள் மற்றும் இராணுவத்துறை அதிகாரிகள் இடையே உயர்மட்ட குழு மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. இதுல குவாதர் துறைமுகத்துல சீனா சார்பில் கடற்படை தளம் அமைப்பது பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கு. அப்போது பாகிஸ்தான் சார்பில் குவாதர் துறைமுகத்துல கடற்படை தளம் அமைக்க வேண்டும் அப்படின்னா சீனா உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் மீது ஏதாவது ஒரு நாடு அணு ஆயுத தாக்குதலை நடத்தும் போது அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில உடனே சீனா தாக்குதல் நடத்திய நாடு மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானின் இந்த டிமாண்டை சீனா சற்றும் எதிர்பார்க்கல. ஏன்னா பாகிஸ்தான் சுற்றி சுற்றி சண்டையை இழுத்து வைத்திருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் இந்தியா ஆப்கானிஸ்தானுடன் தொடர்ந்து மோதலை கடைபிடித்து வந்துட்டு இருக்கு. இது தவிர பாகிஸ்தான் பல்வேறு நாட்டு தீவிரவாதிகளுக்கு அடைக்கலமும் கொடுக்கறாங்க. இதனால அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளும் பாகிஸ்தானுடன் இணக்கமாக கிடையாது. இதனால எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வரலாம். இதனால தான் பாகிஸ்தானும் எப்போதும் அச்ச உணர்வுடன் இருக்காங்க. இப்படியான சூழல்ல தங்கள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா பதிலடி கொடுக்க சீனா அணு ஆயுத தாக்குதலை நடத்தி உதவ வேண்டும் அப்படிங்கிறத பாகிஸ்தான் வெளிக்காட்டி இருக்காங்க. இதனால சீனா அதிர்ந்து போயிருக்கு. ஏன்னா அணு ஆயுத தாக்குதல் அப்படிங்கிறது மோசமான விளைவை ஏற்படுத்தும். சொந்த நாட்டு மீது எதிரி தாக்கும் போது அணு ஆயுதத்தை பயன்படுத்தாம தான் பல நாடுகள் இருக்காங்க. இப்படியான சூழல்ல பாகிஸ்தானுக்காக சீனா அணு ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையால அதிர்ந்து போய் இருக்கிறது சீனா. சீனாவை பொறுத்தவரை தற்போது அணு ஆயுதம் கொண்ட நாடுகள் பட்டியலில் இருக்காங்க. இதுல இந்தியா, பாகிஸ்தானும் இருக்கு. இருப்பினும் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு அணு ஆயுதங்களை வழங்க முடியாது. அப்படி வழங்கினா உலக நாடுகள் மொத்தமாக பொருளாதார தடைகளை விதிக்கலாம். இதனால பாகிஸ்தானின் இந்த கோரிக்கையை தொடக்க நிலையிலேயே புறம் தள்ளி இருக்காங்க சீனா. இதையடுத்து இந்த பேச்சுவார்த்தையில குவாதர் துறைமுகம் தொடர்பாக முடிவு எட்டப்படாம முடிவுக்கு வந்திருக்கு. அதோடு தங்களின் கண்டிஷனுக்கு ஒப்புக்கொண்டா ஓகே, அப்படி இல்லைன்னா குவாதர் துறைமுகத்துல சீனா கடற்படை தளம் அமைக்காம வெளியேறட்டும் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானின் நிலைப்பாடாகவே இருக்கு. இதனை முன்வைத்து தான் பாகிஸ்தான் இந்த கண்டிஷனை போட்டுள்ளதாக சர்வதேச அரசியல் நோக்கர்களும் தெரிவித்திருக்காங்க. இதனால குவாதர் துறைமுகத்துல கடற்படை தளம் அமைக்கும் விஷயத்துல பாகிஸ்தான் சீனா இடையே பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கு.
இது தொடர்பாக டிராம்சைட் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் சீனா உறவுல வெளிப்படையாக விரிசல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. குறிப்பா பாகிஸ்தானுக்குள்ள சீனா கடற்படை தளம் அமைக்கும் விஷயத்துல இந்த விரிசல் தெளிவாகவே தெரிய வருது. இந்த டிராம்சைட் நிறுவனம் தான் இதற்கு முன்பு முதல் முறையாக குவாதர் துறைமுகத்துல சீனா கடற்படை தளத்தை அமைக்க முயற்சி செய்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. தற்போது அந்த செய்தி நிறுவனமே சீனா பாகிஸ்தான் உறவுல விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் மற்றும் சீனா இடையேயான நட்புறவுல விரிசல் ஏற்பட இது ஒரு பெரிய காரணமாகவே அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சமீப காலமாக சீனா பாகிஸ்தானுடன் நட்புறவுல இருந்து வந்துட்டு இருந்ததுங்க. குறிப்பாக பாகிஸ்தான் நாட்டில் தற்போது பொருளாதார வீழ்ச்சி அடைந்து வர்றதுனால அந்த நாட்டுக்கு பண உதவிகளை செய்து வந்துட்டு இருக்கு சீனா. இலங்கை பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த போது சீனா உதவி செய்தது. அதற்கு கைமாறாக இலங்கை கடற்படை துறைமுகத்தை நூறு ஆண்டுகள் பயன்படுத்தி கொள்ள ஒப்பந்தம் செய்து கொண்டாங்க. அதே போல பாகிஸ்தான் அரபிக்கடல்ல இருக்கக்கூடிய துறைமுகமான குவாதர் பகுதியில சீனா தன் நாட்டு கடற்படை இராணுவ தளத்தை நிறுவ வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைத்திருந்தது. இந்த நிலையில சீனாவின் கோரிக்கையை ஏற்க வேண்டும் அப்படின்னா பாகிஸ்தான் சில நிபந்தனைகளை விதித்திருக்காங்க. அந்த நிபந்தனைகள் சீனாவை மேலும் கோபத்தின் உச்சி உச்சத்திற்கு கொண்டு சென்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பாகிஸ்தான் நாட்டின் மீது ஏதாவது ஒரு நாடு அணு ஆயுத தாக்குதலை நடத்தினா அதற்கு சீனா எவ்வித தயக்கமும் காட்டாம பாகிஸ்தானுக்கு ஆதரவா அணு ஆயுத தாக்குதலை நடத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த CONDITION. தற்போது பிற நாடுகளின் தீவிரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளித்து வர்றதுனால எப்ப வேண்டுமானாலும் அந்த நாட்டின் மீது பிற நாடுகள் போர் தொடங்கலாம் அப்படிங்கிற அபாய நிலைமையும் தற்போது நிலவி வந்துட்டு இருக்குங்க. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா சீனா தன்னுடைய ஆதரவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால பாகிஸ்தான் இந்த நிபந்தனையை விதித்திருக்கிறது அப்படின்னு உலக நாடுகள் மத்தியில எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷயம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு வருது. இந்தியாவில் இருந்து பிரிந்த நாடாக பாகிஸ்தான் இருந்தாலும் சுதந்திரம் பெற்ற நாள் முதல் இரண்டு நாடுகளுமே தங்களுக்குள் தொடர்ந்து பிரச்சனை செய்து வந்துட்டு தான் இருக்காங்க. இதற்கு முக்கிய காரணமாக காஷ்மீர் பகுதிகளை பாகிஸ்தான் உரிமை கொண்டாடுவது தான். பாகிஸ்தான் இராணுவத்தினர் காஷ்மீர் பகுதிகளை கைப்பற்ற இந்திய இராணுவத்தினர் மீது தொடர் தாக்குதலையும் செய்து வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சீனாவும் இந்திய எல்லை பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்து வந்துட்டு இருக்கு. இந்தியா மற்றும் சீனா இடையில தற்போது பனி போர் நிலவி வந்துட்டு இருக்கு.
எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது போல பாகிஸ்தான் நாட்டிற்கு இராணுவ உதவிகளை செய்து வந்துட்டு இருக்காங்க சீனா. அந்த வகையில பாகிஸ்தான் இராணுவம் சீனாவிடமிருந்து நாற்பது ஸ்டெல்தர் பைடர் ஜோ முப்பத்தி ஐந்து அப்படின்னு அதிநவீன வசதி கொண்ட போர் விமானங்களை வாங்க இருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. இது சீனா மற்றும் பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து இந்தியாவை அச்சுறுத்தும் நடவடிக்கையில ஈடுபட்டிருப்பதாக சர்வதேச நாடுகளின் மத்தியில தகவலும் பரவி வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக இந்தியாவிற்கு தலைவலியாக இருக்கும் நாடு அப்படின்னா அது சீனா மட்டும்தான். இந்திய எல்லையில ஊடுருவலை அவ்வப்போது நடத்தி வந்துட்டு இருக்காங்க. தற்போது பாகிஸ்தானின் பொருளாதார வீழ்ச்சி அடைந்த நிலையிலையும் கூட அதிநவீன போர் விமானங்கள் வா வாங்குகிறாங்க அப்படின்னா பின்னணியில சீனா இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.